Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டவ் தான் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம புது ஸ்டவ்வே வாங்கிடலாம் போல இருக்குங்க. நம்ம நியூ ஸ்டவ்வே வாங்கிடலாம் போல இருக்குது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது. சரி, நம்ம வந்து ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுறதுக்கே நான் எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்கேன்? ஒரு 1400 ரூபாய் மாதிரி நான் செலவு பண்ணியிருக்கேன். நம்ம புது ஸ்டவ் வாங்க போனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விலை வந்து அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டவ்ங்க. இதில் தான் வந்து நான் சமைச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு அப்படியே வந்து கருப்பு படியுது, அப்படியே ஃபுல்லாக கருப்பு படியுது. பாத்திரம் எல்லாமே வந்து இதாகிடுது, கறி பிடிக்குது. அதனால் இதையும் வந்து சர்வீஸ் பண்ணணும். கண்டிப்பாக இந்த அடுப்பெல்லாம் நான் கொடுத்தேன்னாக்கா 2000 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம மொத்தமாகலாம் அவங்கள்ட்ட கொடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா பர்னர் தனியாக வாங்க வேண்டியது இருக்கும். பர்னரே எப்படியும் வந்து ஒரு 600 ரூவா கிட்ட அந்த மாதிரி வந்துருங்க. பர்னர் வந்ததுக்கப்புறமா இப்போ இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டியூப்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும், மொத்தமாக நம்மளால் பண்ண முடியாது. பணம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பண்ணிக்கலாம். இந்த ஸ்டவ் தாங்க. இந்த ஸ்டவ் வாங்கி நான் வாங்கியே இருக்குங்க ஒரு எத்தனை வருஷம் தெரியுமா இருக்கும்? 2012 13 அப்படி இருக்குங்க. 12லேயே நம்ம 12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு 12 13 வருஷம் ஆகுது இந்த ஸ்டவ் வாங்கி. அப்புறமா வந்து நம்ம கடையெல்லாம் போட்டதுனால மாறி மாறி தான் வந்து நான் ஸ்டவ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது நல்ல ஸ்டவ்ங்க, ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்டவ் வந்து எரியலை. நல்லா வந்து ஃப்ளேம் ஒரு நேரம் நல்லா இருந்தால் ஒரு நேரம் வந்து சரியாக எரியாது. சரி, அதனால தான் கொண்டு போய் கொடுத்தேன். இது வந்து பர்னர் வந்து இது இதுவாக இருக்குது, ரொம்ப தின்னாக தான் இருக்குது. பர்னர் வேறு மாற்றிருக்காங்க. இது கொஞ்சம் வந்து வெயிட்டாக இருக்குது. வெயிட்டாக இருந்ததுன்னா லீக்கேஜ் வந்து அந்தளவுக்கு வராது. இந்த சைடெல்லாம் ஒரு சில நேரத்தில் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும் பாருங்கள், இந்த தீ, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி வராதுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பர்னர் தான் இதுக்கு வேறு பர்னர் போடணுன்னாங்க. சரி ஓகே, பர்னரும் போட்டாச்சு. 2 பர்னரும் போட்டுட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இதையும் மாற்றிருக்காங்கங்க. இதுவும் மாற்றிட்டு லேபர்லாம் சேர்த்து இதுக்கு வந்து இப்போ கொடுக்கும்போது இதுக்கு மட்டும் எவ்வளோ 830 ரூபா நான் கொடுத்துருக்கேன். போன மாதத்தில் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் வந்து லீக் ஆகுது அப்படின்ட்டு ரெகுலேட்டரும் இந்த இதுவும் நம்ம கடைக்கு ஒன்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டோம்னாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இதெல்லாம் இப்போ வந்து இதெல்லாம் மாற்றிருக்காங்க. இந்த இதெல்லாம் மாற்றிருக்கேன். இது வந்து பழசு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கேஸ் ஸ்டவ் வந்து இந்த மாதிரிலாம் இருக்க விடக்கூடாது. நம்ம அப்பப்போ சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்தளவுக்கு பணம் செலவாகாது. நம்ம வந்து சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது செலவு வந்து பெருசாக வருது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதையெல்லாம் வந்து நம்மளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாதம் மாதம் இல்லை ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி வச்சோன்னாக்கா நம்ம வந்து பெருசாக கொண்டு போய் பணத்தை வந்து செலவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
நமக்கு நேரமின்மை காரணமாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியாது, நம்ம கடை வச்சுருக்கிறதுனால. இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ரெகுலேட்டர் மாற்றினங்க. இந்த ரெகுலேட்டரும் இது வந்து புதுசு தான் பாருங்கள், புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த ரெகுலேட்டரும் இந்த டியூபும் நான் மாற்றினேன். போன மாதத்தில் மாற்றும் போது இதுக்கு வந்து 500 ரூபாய் செலவாச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து இதெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பழசெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னாக்கா, இந்த செட்டே அப்படியே பர்னரோட செட்டு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டவ்வுக்கும் இந்த மேலே இருக்கிற பர்னரு இந்த செட்டு ரெண்டும் போட்டுட்டு ஒரு ஓரலாக வந்து ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டியூபு இருக்கு இல்லையா, அந்த கேஸ் போகக்கூடிய டியூப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா லைட்டாக வந்து அவங்க வந்து அந்த அடப்பெல்லாம் இருந்தால் தான் அந்த பின்னு வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க, அதெல்லாம் சரியாக இருக்கான்ட்டு பார்த்துருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா 830 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இது ஓவராலாக இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா போன மாதமும் இந்த மாதமும் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டவ்வுக்குன்னு சொல்லி பார்த்திங்கனாக்கா நான் 1330 ரூபா செலவு பண்ணியிருக்கேங்க. விலையெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எக்கச்சக்கமாகிடுச்சிங்க. விலைவாசிலாம் வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஒரு பொருள் நம்ம வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாலே நம்ம ஆயிரக்கணக்கில் தான் வச்சுட்டு போக வேண்டியதாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து விலைகள்லாம் ஏறி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நம்ம வீட்டிலே செய்ய வந்து பழகிக்கணும். சின்ன சின்ன ஃபால்ட்டெல்லாம் வந்து அப்பப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பெருசாக கொண்டு போய் செலவு பண்ண வேண்டியதில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, கேஸ் வந்து லீக் ஆகுது அப்படிங்கிறதுனால இது எப்போ இருந்தாலும் டேஞ்சரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அடுப்பை கொண்டு போய் கொடுத்தேன். அதனால் வந்து இதுக்கு வந்து நம்ம 1500 ரூவா செலவு பண்ணுறோம், 1300 ரூவா செலவு பண்ணுறோன்னு பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம நல்லபடியாக நம்ம உயிரோடு இருந்தால் தான் எல்லாமே நம்ம வந்து செய்ய முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கேஸ் ஸ்டவ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அப்பப்போ வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா, தெரிஞ்சாக்கா சர்வீஸ் பண்ணுங்கள், தெரியலனாக்கா கடையில் கொண்டு போய் கொடுத்து அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து செலவுகள் வந்து குறையுங்க எனக்கு தெரிஞ்சு. கேஸ் ஸ்டவ், மிக்சி அதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம 100 200 பார்க்காம நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் வந்து செலவு வராது அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் கிடையாதுங்க. எனக்கு வந்து கடை வேலை அப்படிங்கிறதுனால ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டு என்னால் ஓட முடியாது. அது பெருசாக வரும்போது தான் வந்து பார்த்திங்கனாக்கா நான் இதை எடுத்துக்கிட்டு நான் ஓடுவேன். இன்னொரு ஸ்டவ் வந்து ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டவ் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா சரி இது 2 நாள் கழித்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது சரி நம்ம வாடகையெல்லாம் கொடுத்துட்டு இந்த ஸ்டவ்வை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நைட்டு வந்து அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணாக்கா ஃபுல்லாக கேஸ் வந்து லீக் ஆகுது. கேஸும் வந்து வேஸ்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா நீ அது எந்த நேரத்தில் உயிரை வந்து கையில் பிடிச்சிட்ருக்கிற மாதிரி, அதனால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் முதல்ல அந்த ஸ்டவ்வை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னொன்று வந்து இந்த ஸ்டவ் நான் ரெடி பண்ணுறதுக்கு காரணம் என்னது பார்த்தீங்கன்னாக்கா, நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1.5 இயர்ஸ் வந்து அந்த பெரிய அடுப்பு தான், 3 அடுப்பு 3 பர்னர் இருக்கிற அடுப்பு தான், கடை அடுப்பு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சீக்கிரமாக குக்கிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சரி ஓகே 800 சில்லற ரூபா போனாலும் பரவாயில்ல, நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கேஸ் வந்து சேவ் ஆகும். சின்ன அடுப்பு யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கேஸ் வந்து சேவ் ஆகும், சிலிண்டர் வாங்குறது வந்து கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்குறது பெருசு இல்லைங்க. வாங்கும்போது நம்ம வந்து ஆயிரக்கணக்குகளில் நம்ம வாங்கிடுறோம். அதை மெயின்டைன் பண்ணும்போது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏசி ரிப்பேர் பண்ணணுன்னா 5000 ரூபாங்கிறாங்க. சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரு கேஸ் ஏற்றணும் அப்படின்னா 5000 ரூபாங்கிறாங்க. எல்லாமே நம்ம வந்து எலக்ட்ரானிக்கல்ஸ் பொருள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாங்கி வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ செலவு தாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே செலவுகள் தான். இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் அத்தியாவசியமாக ஆயிடுச்சு. வேறு வழி கிடையாது, நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ சர்வீஸ் பண்ணி நம்ம வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ போடுறதுக்கு நேரம் கிடையாது, அதனால தான் சரி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு வீடியோவாக போட்டிருக்கேன்.